Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம கூலி படம் சம்மந்தமாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடும் போட்டியில் கூலி பட டிஜிட்டல் ரைட்ஸ் வாங்குவதற்கு தான் இந்த போட்டி அப்படின்னு ஒரு செய்தி வெளியாகிருக்கு. தலைவர் நடிப்பில் வந்து லோகேஷ் டைரக்ஷனில் உருவாகி வரும் கூலி படத்தோட வசூல் வந்து 1000 கோடியை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வந்து டிஜிட்டல் ரைட்ஸ் வாங்குவதற்கு போட்டி போட்டி கொண்டு நெட்ஃப்ளிக்ஸ் வந்து கேட்குற அமௌண்ட் கொடுக்க தயாராக இருக்கும் அப்படின்னு ஒரு செய்தி வெளியாகிருக்கு. தலைவர் படம்னாலே வந்து போட்டி போட்டுக்கிட்டு வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. தலைவர் படம்னாலே போட்டி இருக்காதான் என்ன? இப்போ இல்லை, அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து ரஜினி படத்தை வாங்குவது தான் போட்டியே. பொதுவாக வந்து தலைவர் படத்தை வாங்கினாலே போட்ட காசுக்கு மேலே கல்லா கட்டிடுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் விஜய் நடிக்கும் கடைசி படமான ஜனநாயகன படத்தை வாங்குறதுக்கு ஆளே இல்லையாமா, போனியாகாத தளபதி 69 அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. அவங்க சொல்கிற ரேட்டுக்கு வந்து எங்களால் வாங்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதாங்க தலைவருக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். தலைவர் படத்துக்கு வந்து எவ்வளவு கோடி சொன்னாலும் வந்து வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் விஜய் படத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன ரேட்டுக்கெல்லாம் வாங்க முடியாதுன்னு கை விரிச்சிட்டாங்க. இதுதாங்க news, hot topic. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.